Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, meesho பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். அதாவது meeshoவில் எப்படி G S T இல்லாமல் நம்ம ப்ராடக்டை சேல் பண்ணுறது, G S T இல்லாமல் என்ரோல்மெண்ட் ஐடி எப்படி எடுக்கிறது, ஐடி எடுத்ததுக்கப்புறமா செல்லர் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா, உங்களுக்கு G S T இல்லாமல் meeshoவில் எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்டை சேல் பண்ணுறது அப்படின்ற ஐடியா வேணும் அப்படின்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு வீடியோஸோட லிங்க்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மோஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து G S T இல்லாமல் ஐடி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டரும் பண்ணிட்டோம். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ராடக்டை meeshoவில் upload பண்ணணும். இந்த மாதிரி ஃபோட்டோஸாக இவங்களாம் போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பொருளை meeshoவில் விற்க போகிறோமோ அந்த பொருளுடைய ஃபோட்டோவை நம்ம meeshoவில் upload பண்ணணும். இதுதான் அடுத்த ஒர்க்கு. ஸோ அது எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டீட்டெயில் வந்து நம்ம கொடுக்கணும், எது கொடுத்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்க, எப்படி இமேஜ் இருக்கணும், அப்போ தான் நம்ம ஃபோட்டோ வந்து நிறைய பேருக்கு விசிபிள் ஆகும். சில ஃபோட்டோ சாரி சில ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்ம எடுக்கும் போது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா meeshoவில் டேரெக்டாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நான் என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்து meeshoவில் upload பண்ணி உங்களோட சேல்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் என்னோடய அக்கௌண்ட் வந்து இது வரைக்கும் நான் காட்டினதில்லை. நான் வந்து டம்மியாக ஒரு அக்கௌண்ட் தான் காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து என்னோட செல்லர் அக்கௌண்ட் தான் இது. இந்த அக்கௌண்ட்லேயே நான் என்னென்ன ஆர்டர்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன், பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம product upload பண்ணுறோன்னா அடுத்த ஸ்டெப் என்ன, நம்மளுக்கு ப்ரைஸிங். ப்ரைஸிங் எப்படி கொடுத்தா நமக்கு நிறைய ஆர்டர் வரும். நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஆர்டர் எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன், ட்ரிக்ஸ் எப்படி கொண்டு வந்து சீக்கிரமாக, ஏன்னா நான் ஆரம்பித்து வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்குள்ளேயே வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சில பேருக்குலாம் மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. சில பேரில் நிறைய பேருக்கு வந்து த்ரீ மந்த்துக்கு மேலே தான் வந்து ஆர்டர்ஸ் வருது. பட் எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் வந்துருச்சு. அதுக்கு ரீசன் வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் கண்டுபிடிச்சேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கீழே வந்து ப்ரைஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். கமெண்டில் நிறைய கமெண்ட் டைப் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து அடுத்த வீடியோ அது வந்து போடுறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ப்ரைஸிங் கொடுத்து meeshoவில் நிறைய ஆர்டர் எடுத்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யாரும் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ இது வந்து நார்மலாக என்னோடய meesho account தான். சில பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. அதில் ஒரே ஒரு டவுட் வந்து இம்பார்ட்டண்டாக சொல்லணும்னு தோணுச்சு, அதை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். நம்ம நார்மல் அக்கௌண்ட்லேயே செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்டிருக்கேன். கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு ஏதாவது தேவையான product நம்ம meeshoவில் வாங்கலாமா? அப்படி வாங்கினா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரைஸு இல்லை வேறு ஏதாவது செல்லர் அப்படின்றனால எக்ஸ்ட்ராவாக எதுவும் சார்ஜ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக meesho நம்மளுக்கு எது வேணுனாலும் நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம், நம்ம விற்கவும் செய்யலாம். அதனால் வந்து நமக்கு ப்ரைஸோ எதுவுமே டிஃபர் ஆகாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே அக்கௌண்ட் ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இது நார்மல் meesho அக்கௌண்ட். இது இதில் வந்து செல்லர் அக்கௌண்ட் போடுறதுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி மெனு ஆப்ஷனில் போயிட்டு கோ டு சப்ளையர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ப்ரொசீட் கொடுத்தோன்னா நம்மளோட செல்லர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் சிம்பிள் ப்ராசஸ் தான். அதனால் ரெண்டுமே நீங்கள் ஒரே அக்கௌண்ட்டாக யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் தனித்தனி அக்கௌண்ட் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ கேட்லாக் அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இப்படியே பண்ணலாம். நீங்கள் இப்படி பண்ணுறதை விட இன்னொரு மெத்தட் வந்து கீழே மெனு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மெனு ஆப்ஷனில் போயிட்டு இங்கே இருக்கும் கேட்லாக் அப்லோட்னு. ஸோ இதை கொடுப்போம் நம்ம. இதை கொடுத்து இதில் பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா தான் ப்ராப்பராக எல்லா டீட்டெயிலும் வந்து கரெக்டாக நமக்கு வந்து என்ட்ரு ஆகுது. அந்த ஆப்ஷன்லேயே மெயின் ஸ்க்ரீன்லேயே ஒரு கேட்லாக் அப்லோட் இருந்து பார்த்தீங்களா, அங்கே வந்து சில ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ட்ராவாக காட்டுது. அதெல்லாம் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நம்மளால் கொடுக்க முடியல. அதனால நம்மளுடைய இந்த ப்ராடக்ட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அவங்க. நம்ம வந்து ஃபேக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் அப்லோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ப்ராடக்ட் என்ன கேட்டகரி அப்படின்றத செலக்ட் பண்ணணும். நான் வந்து இப்போ போடக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ், அதாவது டாப் குர்த்தி தான் போட போகிறேன். ஸோ அதனால் உமன்ஸ் ஃபேஷன் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் என்னவோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம செலக்ட் பண்ணணும். அதாவது குர்த்தினா குர்த்தியில் வந்து செட்டாக விற்கிறோமா, ஃபேண்ட்டு ஷால் எல்லாமே சேர்த்து விற்கிறோமா, இல்லை வெறும் டாப் மட்டுமா, சாரீனா அது வந்து எந்த மெட்டீரியல், சில்கா காட்டனா, ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி டிஃப்ரெண்ட்டான கேட்டகரி வரும். உங்கள் பொருள் எந்த கேட்டகரியோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து இமேஜ் அப்லோட் பண்ணோம். ஸோ இதுதான் ரொம்ப மெயின் திங், இதை கவனிச்சுக்கோங்க. இமேஜ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளர், அதாவது நம்ம இமேஜ் எடுக்கும்போது சில சமயம் வந்து ஷேக் ஆகிடும், இல்லைனா இமேஜில் வந்து பிளர் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ரெண்டாவது முக்கியமானது, நம்ம வந்து அதிலேயே ப்ரைஸ் போடுறதோ இல்லை நம்மளோட ஃபோன் நம்பர் போடுறதோ இல்லை நம்ம பேர் ஏதாவது வச்சுருப்போம் நம்ம செல்லிங்காக, ஸோ நம்ம கம்பெனி பேர் ஏதோ போடுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த இமேஜ் வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கணும். பிளெயினாக இருந்தால் மட்டும்தான் meesho சைட்லேருந்து அதை நமக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இன்னொரு திங், சாரி ஃப்ரெண்ட்ஸ், meeshoலேருந்து என்னோடய ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நடுவில் வீடியோ கட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அகெயின் பார்ப்போம். எந்த ஒரு இமேஜில் வந்து மேலே எந்த ஒரு பிராண்ட் நேமோ இல்லை நம்மளோட நேமோ எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இமேஜ் மட்டும்தான் அப்ரூவல் பண்ணுவாங்க. இல்லாட்டி நம்ம ப்ராடக்ட்டை அவங்க அப்லோடே பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இமேஜ் வந்து நம்ம கேலரியில் போய் எப்பயும் போல் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த இமேஜ் வேணாலும் போடலாம், அது வந்து உங்களோட விருப்பம் தான். உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இமேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ டாப் தானே செலக்ட் பண்ணிக்கேன். ஸோ டாப் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த இமேஜ் வந்து இங்கே லோட் ஆகி வரும். லோட் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எல்லாமே ஒரு ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். நம்ம இமேஜோட சைஸை பொறுத்து டைம் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆகலாம். ஸோ ஒரு ஒரு இமேஜ் போட்டேன். இன்னொரு இமேஜ் வேணும்னாலும் நம்ம இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே இமேஜில் விட்டுறதுனாலும் விடலாம், அது நம்மளோட விருப்பம் தான். ஸோ இது டாப் அப்படின்றனால ரெண்டு மூணு இமேஜ் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றனால நான் வந்து மூணு இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து அஞ்சு இமேஜ் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணலாம். எல்லா இமேஜ்லேயுமே அந்த பேர் வந்து இருக்கக்கூடாது. இது வந்து இதில் மேலே வந்து ஒரு டேக் இருக்கு இல்லையா, ஸோ இது இருக்கலாம். நம்மளோட இமேஜுக்கு மேலே எடிட் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய பேருக்கு அந்த டவுட் வரலாம். இது வந்து அந்த ட்ரெஸ்லேயே வந்து ஒரு டேக் தான் இருக்குது, ஓகேவா? நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவும் எடிட் பண்ணலை இமேஜில். ஸோ அந்த எடிட்டிங் தான் அவங்க வந்து இருக்கக்கூடாது. நம்மளோட லோகோ, நேமோ, ஃபோன் நம்பரோ, ப்ரைஸோ இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது இருக்கலாம். இதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. இப்போ ப்ராடக்டோட நேம், இது வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன். இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே கொடுக்கணும். நான் வந்து இது உமன்ஸ் டாப்ஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். உங்கள் ப்ராடக்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன். இந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். கலரோ சைஸோ அவங்கவுங்க ப்ராடக்ட்டுக்கு ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷன் வரும். நான் கொடுக்குற மாதிரியே நீங்கள் வந்து கொடுக்க முடியாது. ஸோ இது வந்து இந்த இதில் நான் வந்து இது வந்து பிராண்டட் டாப்பு. ஸோ அதனால் நான் வந்து பிராண்டட்னு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சைஸ் வந்து நான் போட்டிருக்க எல்லாமே எல் சைஸு. ஸோ அதனால் அதுவையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அப்புறம் சைடு ஓப்பன் டாப் இது. ஸோ அதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். என்னென்ன உங்களுடைய ப்ராடக்ட்க்கு நீங்கள் கஸ்டமருக்கு தெரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணி அவங்களுக்கு டீட்டெயிலாக கிளியராக கொடுத்துடணும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல சரியாக கொடுக்கல அப்படின்னா நமக்கு ப்ராடக்ட் கஸ்டமர் கைக்கு போனதுக்கப்புறம் கஸ்டமர் ஏதாவது ஒரு இடத்துல டிசப்பாயிண்ட் ஆனாங்கன்னா ரிட்டன் போட்டுருவாங்க. ஸோ அதனால் உங்களோட ப்ராடக்ட்க்கு என்னென்ன டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொடுத்து கஸ்டமர்கிட்ட நம்ம பேச முடியாது. இப்போ கடையில் போனால் நம்ம வந்து நாலு கேள்வி கேட்டு தானே வாங்குவோம். அதே மாதிரி தான் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கேட்க முடியாது. ஸோ நம்ம ஒரு கஸ்டமராக இருந்தால் இந்த பொருளில் நமக்கு வாங்கும் போது என்னென்ன சந்தேகங்கள் வருமோ அது எல்லாத்தையுமே நம்ம இங்கே வந்து கொடுத்து கஸ்டமருக்கு ஈஸியாக புரிய வைக்கிற மாதிரி இங்கே நீங்கள் கொடுத்துடணும். ஸோ இது வந்து டாப் மட்டும்தான், சைஸும் சைடு ஓப்பன் அது மட்டும்தான். ஸோ அதனால் நான் அது வந்து மென்ஷன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ப்ராடக்ட்டோட பேசிக் டீட்டெயில்ஸ் திரும்பவும் நம்ம என்ட்ரு பண்ணணும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரு பண்ண வேண்டியது ப்ராடக்ட்டோட வெயிட்டு. இது வந்து ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம போடணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஏன்னா வரவங்க வந்து வெயிட்டில் எதுவும் செக் பண்ணல, ஜஸ்ட் அந்த ப்ராடக்ட் மேலே இருக்க கியூஆர் தான் ஸ்கேன் பண்ணுறாங்க, அவங்க வேறு எதுவுமே பார்க்கல. ஸோ அதனால் ஒரு தோராயமாக நமக்கே தெரியும் நம்மளோட ப்ராடக்ட் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கலர், இப்போ நான் வந்து ரெண்டு மூணு கலர், அதாவது மூணு நாலு ஃபோட்டோ ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் நம்ம என்ன கலர் வந்து கொடுத்துருக்கோமோ அந்த கலரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. மூணு நாலு கலர் வந்து நம்மளால் இதில் ஆட் பண்ண முடியாது, ஒரு கலர் தான் ஆட் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ என்ன கலர் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபேப்ரிக், இது என்ன ஃபேப்ரிக்னு கேட்குறாங்க. எந்த வந்து காட்டன் டாப் தான், பட் இதில் காட்டன் பியூர் காட்டன் இல்லை. ஸோ அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். Cotton silk, cotton linen, cotton ah sorry காட்டனே இருக்குது. ஸோ அதனால் வந்து காட்டனில் செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. நம்மளோட அடுத்த ஆப்ஷன் வந்து ஃபிட், அதாவது ஷேப் கேட்குறாங்க. இது வந்து நார்மல் டாப் தான், அதாவது மேக்ஸியா லாங் டாப்பா அந்த மாதிரி கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது இது. ஸோ நம்ம வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுற டாப்பு, அதனால் ரெகுலர் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குவான்டிட்டி கேட்குறாங்க. ஸோ குவான்டிட்டி ஒன்று. காலர், அதாவது நெக்கு வந்து எந்த மாதிரி நெக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரவுண்ட் நெக் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டாப்னால் இந்த பேட்டர்ன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மல் இது பிரிண்டட் டாப் தான், ஸோ பிரிண்டடு. அதுக்கப்புறம் பேட்டர்ன் ஃப்ளாரல், ஆ ஓகேவா, ஃப்ளாரல் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இது ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் மாறும். ஸோ நான் போடுற மாதிரி நீங்களும் வந்து சேம் இது தேடாதீங்க, கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் என்ன product போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறதான் செய்யும் ஒவ்வொன்றும். ஸோ ஓகே, இதில் எம்ப்ராய்டரி கொடுத்துடலாம். சைஸு ஓகே, இதுதான் மெயினு. நம்ம வந்து சைஸ் என்ன சைஸோ அது கரெக்டாக இங்கே கொடுத்துக்கோங்க. நான் வந்து எல் சைஸ் தானே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து எல் சைஸ் செலக்ட் பண்ணிவிட்டு செவன் எக்ஸ்எல் ஃப்ரீ சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. உங்களோட product என்னவோ அந்த சைஸ் கொடுத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப மெயினானது ப்ரைஸிங். ப்ரைஸிங் வந்து நம்ம எப்படி கொடுத்தாலும் meesho வந்து அவங்களுக்குரிய கமிஷன் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரைஸிங் கொடுக்குறாங்க. அதனால் ப்ரைஸிங் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லோ மார்ஜின்லேயே கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கைக்கு கரெக்டாக நஷ்டம் இல்லாமல் உங்களோட அமௌண்ட் வரும். ஏன்னா நான் இப்போ வந்து ப்ரைஸிங் வந்து த்ரீ தேர்ட்டி போட்டிருக்கேன், ஓகேவா. இதுதான் நான் வந்து விற்க வேண்டிய ப்ரைஸு. அப்புறம் எம்ஆர்பி கேட்பாங்க. சும்மா எம்ஆர்பி நம்ம பொருள்லேருந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா அதிகமாக வச்சு நீங்கள் எம்ஆர்பி போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் போடுறேன் எம்ஆர்பி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ கஸ்டமருக்கு போக போகிற ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் நமக்கு பேங்க்குக்கு வர அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் செவன், அதாவது முந்நூற்றி பதினேழு ரூபா புள்ளி தொண்ணூத்தோரு காசு. இதுதான் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆகும். ஸோ ஆனால் நான் வந்து என்னோடய டாப்பை முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்றா தான் எனக்கு வந்து அது லாபம். முந்நூற்றி பதினேழு ரூபாய்க்கு வந்து அது எனக்கு நஷ்டம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அகெயின் வந்து இங்கே ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக போடலாம். நான் வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் போடுறேன். அப்போ எனக்கு கரெக்டாக முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா வருது. சரி, வேணால் இன்னொரு பத்து ரூபா கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக சேல்ஸ் நமக்கு வந்து பிடிக்கணும். அதனால நான் வந்து த்ரீ ஃபார்ட்டி போடுறேன். முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. சரி ஓகே, பரவாயில்ல. முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை நம்மளுக்கு. அதனால் நான் வந்து இதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கண்ட்ரி, இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக எல்லாத்துலேயும் இருக்கிற இதுதான். பேக்கர் டீட்டெயில் நம்ம தானே பேக் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் வந்து Queen Aari Work போடுறேன். நீங்கள் உங்களோட இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். இந்த ஓ சாரி இது வந்து ஆப்ஷனல். பட் மேனுஃபேக்சர் இங்கே வந்து நம்ம டீட்டெயில் போட்டாகணும். இதில் நான் வந்து நான் விற்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து சைனா ஐட்டம்ஸ் தான். அதாவது டாப்லேருந்து இந்த அசசரிஸ்லேருந்து எல்லாமே சைனா மேக் தான். ஸோ அதனால் நான் வந்து சைனான்னு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் சாரி, இது வந்து எக்ஸாம் நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஸ்டைலான கோட் கொடுக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் கிடையாது. எஸ்ன்றது மெயின். ஸோ அந்த எஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராடக்டாக நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண நீங்கள் டபுள் ஜீரோ போட்டு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் இப்போ தான் போடுறீங்கன்னா எஸ் டபுள் ஜீரோ ஒன்று போட்டுக்கோங்க. செகண்ட் ப்ராடக்ட்னா எஸ் டபுள் ஜீரோ டூ, அந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் இந்த நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. இது உங்களுக்கு மறக்கவும் மறக்காது, அதே சமயம் உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் டாப்பு பார்த்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஸோ இந்த பிராண்ட் வந்து செலக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, பண்ணலனாலும் பரவாயில்ல, போகும். பிராண்ட் வந்து செலக்ட் பண்ணாமலே கொடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிராண்டட்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. இன்வென்ட்ரி நம்மக்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் மொத்தமாக எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அதை வந்து கால்குலேட் பண்ணி இங்கே நீங்கள் போட்டுருங்க. இந்த எஸ் எஸ்கேயூ ஐடி வந்து முக்கியம் க அதாவது போடணுன்ற அவசியம் கிடையாது. போட்டாலும் ஓகே தான், போடலனாலும் ஓகே தான். நான் இது வரைக்கும் அந்த ஐடி வந்து போட்டது கிடையாது. இன்வென்ட்ரி மட்டும் என்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அதை போட்டுட்டு ரிவ்யூ கொடுத்துருவேன். ஸோ ரிவ்யூ கொடுத்துட்டா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, அதாவது இது வரைக்கும் நம்ம போட்டால் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்து வரும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்ச நேரத்தில் ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்மளோட கேட்லாக்கை அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்யூ இன் ப்ராசஸ்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பாருங்கள், க்யூ பாஸ் இப்படி வந்துருச்சுன்னா ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்மளோட ப்ராடக்டை விற்கிறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லாமே க்யூ பாஸில் தான் இருக்கும். அது ஒன்றும் ரொம்ப அது ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துடும். ப்ராடக்ட் நம்ம போட்டிருக்க இமேஜ் வந்து கிளியராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ பேக் வந்துடலாம். ஸோ இதுதான் என்னோடய அக்கௌண்ட் தான் இது. அதாவது நான் meeshoல product சேல் பண்ணுற என்னோட செல்லர் அக்கௌண்ட் தான் இது. இதில் கீழே இங்கே ஹோம் ஆர்டர்ஸ் ரிட்டர்ன் இன்வென்டரி இல்லையா? ஸோ அந்த இன்வென்டரியில் தான் நம்ம வந்து நம்மளோட எல்லா ஸ்டாக்கோட அப்டேட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இது வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஆக்டிவ் வந்து மொத்தம் எத்தனை ப்ராடக்ட்டு, ஆக்டிவேஷன் பெண்டிங் எத்தனை, பிளாக் எத்தனை, எல்லாமே இங்கே இருக்கும். எனக்கு ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் இமேஜ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பெண்டிங்லேயே வச்சுட்டாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு லைவில் வரல. அது நான் கஸ்டமர் கேரில் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா இமேஜ் வந்து கிளியராக இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இமேஜ் வந்து கிளியராக எடுத்து போடுங்க, நல்லா கிளாரிட்டியான இமேஜ் போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டேன். அதர்வைஸ் எல்லா ப்ராடக்ட்டும் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது எனக்கு தெரியல. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கூட கிளியராக தான் எடுத்துட்டேன். அது எப்படி அந்த ஃபோட்டோ என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல, அதனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதர்வைஸ் என்னோட எல்லா ப்ராடக்ட்டுமே இங்கே வந்து லிஸ்டிங்கில் தான் இருக்குது, ஆக்டிவ் லைவில் தான் இருக்குது. எனக்கு ஆர்டர்ஸும் வருது. ஸோ ஆர்டர்ஸ் எப்படி காட்டுன்னு பாருங்க. கீழே ஆர்டர்ஸில் போனால் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்துட போகுது.
நம்மளோட ஆர்டராக இருந்தாலும் சரி, டிஸ்பேட்ச்சு இல்லை ரிட்டர்னு எல்லாமே வந்து நமக்கு இந்த கேட்டகரியில் தான் காட்டும். ஆன் ஹோல்டு ஃபஸ்ட்டு இது வந்து இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராடக்ட்டும் ஹோல்டு ஆனதில்லை. இது என்னென்னு சொன்னாங்கன்னா கொரியர் சைடில் வந்து நம்மளை எடுக்க முடியலன்னா அது வந்து ஹோல்டில் போட்டு வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வரைக்கும் எனக்கு ஆகலை. இது பெண்டிங் என்னென்னா எனக்கு இப் ரெண்டா ஓகே எனக்கு இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது ஏற்கனவே இது வந்து நான் பெண்டிங்கில் வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் லீவ் இல்லையா, ஸோ இது வேறு ஒரு கடையில் இந்த கலர் இருக்கான்னு கேட்டு தான் நான் வந்து இதை அக்செப்ட் பண்ணணும். என்கிட்ட இப்போ இந்த கலர் இல்லை, இந்த கலர் ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இது வந்து நான் இந்த ஆர்டர் பெண்டிங்கில் வச்சுருந்தேன். பட் இந்த ஆர்டர் வந்து இப்போ தான் எனக்கு வந்திருக்கு. இது வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த பெண்டிங்கில் நமக்கு காட்டும். நம்ம இதை வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ அக்செப்ட் பண்ணோம் அப்படின்னா அக்செப்ட் ஆர்டர்னு வந்துடும். ஸோ அக்செப்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த லேபிள் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ அந்த லேபிளை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வந்து பேக் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான். அடுத்து ரெடி டு ஷிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி அதாவது ஆர்டர்ஸ் வந்துருக்கு, ரெடியாக எடுக்கிறதுக்கு ரெடியாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் அவங்க வரல. இதுலேயே நான் வந்து இன்னும் ரெண்டு ஆர்டர் வந்து எடுக்கணும். ஒரு சில கொரியர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்காங்க. பட் அது நம்ம கொரியருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டியது இருக்குது. அதில் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஷிப் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஸோ அதோட டீட்டெயில்ஸும் இங்கே வந்து நமக்கு காட்டும். எல்லாமே இங்கே வந்து காட்டிடுது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கேன்சல் ஏதாவது கஸ்டமர் கேன்சல் பண்ணுறாங்கன்னா அது இங்கே காட்டும். ஸோ எனக்கு இது வரைக்கும் கேன்சலும் எதுவும் ஆகலை கடவுள் புண்ணியத்தில். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு meeshoலேருந்து. பேமெண்ட் வந்து எப்படி வரும்னா டேரெக்டாக கஸ்டமருக்கு இப்போ இது டெலிவரி ஆனதுக்கப்புறம் செவன் டேஸ்க்கு அப்புறம் நம்மளோட அக்கௌண்ட்டில் பேமெண்ட் வந்து ஆட் ஆகுது. அதில் வேறு எந்த சேஞ்சஸும் கிடையாது. எதுக்காக அந்த செவன் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிட்டன் போட்டுறக்கூடாது. ஏழு நாள் ரிட்டன் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் meeshoல. ஸோ அந்த ரிட்டன் ஆப்ஷனுக்குள்ளே கஸ்டமர் ரிட்டன் போடாமல் அவங்களே ப்ராடக்டை வச்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த செவன் டு டென் டேஸ்லேருந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ப்ராடக்ட் கூடிய மார்ஜின் நமக்கு ஆட் ஆகிடுது. ஸோ அதனால் எந்த ஒரு வரியும் உங்களுக்கு தேவையில்லை. நம்ம நம்மளோட ப்ராடக்டை கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டோம், இமேஜ்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆர்டர்ஸும் வருது, டெலிவரிக்கு எடுக்கவும் ஆள் வராங்க, எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நமக்கு புரியாமல் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதை தவிர்த்து வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இன்கேஸ் நான் சொன்ன இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்களும் என்ன மாதிரி வீட்டிலேருந்து meeshoல உங்களோட ப்ராடக்டை சேல் பண்ணலாம் தாராளமாக. உங்களுக்கு அதை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை அடுத்து இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணாலும் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ரைஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில் வீடியோவும் நான் எப்படி ஃபஸ்ட் ஆர்டரை சீக்கிரமாக எடுத்தேன் அப்படின்ற ட்ரிக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன், நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு அதையும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு சின்ன மோட்டிவேட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வந்து நான் கொண்டு வருவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சின்ன சின்ன பெரிய சின்னதுன்னு சொல்ல முடியாது, ரொம்பவே பெரிய சப்போர்ட் தான். Thank you, bye.